வசந்த மாளிகையில் TMS பிடிவாதம். அந்த பாடல் ஹிட்டுக்கு இவர்தான் காரணம். வசந்த மாளிகை படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதோடு மட்டுமல்லாமல் இன்றுவரை பலரும் ரசிக்கக்கூடிய பாடல்களாகவும் அமைந்துள்ளது. வசந்த மாளிகை படத்தில் வரும் யாருக்காக என்ற பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் இந்த பாடலை பாடிய T. M. Soundararajan கோரிக்கையை ஏற்க மறுத்தாலும் இறுதியில் அவரால் தான் இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கிலும் புகழ் பெற்றுள்ளது. கடந்த 1972ஆம் ஆண்டு KS Prakash Rao இயக்கத்தில் வெளியான படம் வசந்த மாளிகை. Sivaji, Vanisri, major Sundararajan, Nagesh, V K. Ramasamy, K. Balaji உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த படத்துக்கு KUVU Mahadevan இசையமைக்க அனைத்து பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருந்தார். வசந்த மாளிகை படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதோடு மட்டுமல்லாமல் இன்று வரை பலரும் ரசிக்கக்கூடிய பாடல்களாகவும் அமைந்துள்ளது. அதேபோல் படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் இடம்பெற்ற யாருக்காக என்ற பாடல் இன்றும் பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. வாணிஸ்ரீயை சிவாஜி தீவிரமாக காதலித்து வருவார். அவருக்காக ஒரு மாளிகையே கட்டுவார். ஆனால் இறுதியில் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக வாணிஸ்ரீ வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்ள நேரிடும். இந்த நேரத்தில் சிவாஜி இனிமேல் குடிக்கவே கூடாது என்று சத்தியமும் வாங்கிவிடுவார். வாணிஸ்ரீ தனது காதலிக்கு வேறு ஒருவருடன் திருமணம் நடக்கப் போகிறதே என்ற விரக்தியில் சிவாஜி பாடும் பாடல்தான் யாருக்காக என்ற பாடல். இந்த பாடலை பாட வந்த பாடகர் T. M. Soundararajan. இந்த பாடல் திரையரங்குகளில் பெரிய வெற்றி பெறும். அதேபோல் பாடலின் இறுதியில் யாருக்காக என்று வரும்போது கொஞ்சம் எக்கோ கொடுத்தால் பாடல் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று இசையமைப்பாளர் KV மகாதேவனிடம் கூறியுள்ளார். TMS சொன்னதை படத்தின் இயக்குனர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர் என யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லாம் சரியாகத்தான் இருக்கும், நீங்க பாடுங்க என்று கூறியுள்ளார். ஆனாலும் விடாத TMS நான் சொல்வது போல் எக்கோ வையுங்கள், அதன் பிறகு பாடல் சிறப்பாக இல்லை என்றால் எடுத்துவிடலாம் என்று சொல்லி பாடியுள்ளார். பாடலை எக்கோவுடன் கேட்ட அனைவருக்கும் மிகவும் பிடித்துப் போகிறது.
அதேபோல் படம் வெளியான போது இந்த பாடலின் இறுதியில் எக்கோ வரும் வரிகளுக்கு ரசிகர்கள் எழுந்து நின்று கைத்தட்டியுள்ளனர். இதை பார்த்த இசையமைப்பாளர் KV Mahadevan TMS சொன்னது சரிதான் என்று புரிந்து கொண்டுள்ளார். இந்த பாடல் பெரிய வெற்றியை பெற்றதை தொடர்ந்து எக்கோ வைக்க சொன்ன TMSக்கு எக்ஸ்ட்ராவாக பணம் கொடுத்துள்ளார் படத்தின் தயாரிப்பாளர்.